வணக்கம் அன்பர்களே, இன்றைய ஆன்மீக பகுதியில் நாம் காணவிருப்பது திருவீழிமிழலை வீழிநாதர் திருக்கோயில். இக்கோயிலில் சிவன் சுயம்பு மூர்த்தியாக காட்சியளிக்கிறார். இக்கோயிலின் மகா மண்டபம் திருமண மண்டபம் போல் பந்தக்காலுடன் காட்சியளிக்கிறது. இது இந்தியாவில் எங்கும் இல்லாத சிறப்பு. பெயர் காரணம்: ஒரு காலத்தில் இக்கோவிலைச் சுற்றி வீழி என்னும் சந்தனம், செண்பகம், பலா, விழா ஆகிய மரங்களால் சூழப்பட்டிருந்தது. மிழலை குறும்பர் என்ற வேடுவர் இக்கோவிலுள்ள கடவுள் மேல் பற்று காரணத்தினால் தினம்தோறும் விளாங்கனியை நெய்வேத்தியமாக செய்து வழிபட்டு வந்தார். இறைவன் அவரது அன்பிற்கு இறங்கி அஷ்டமா சித்திகளையும் வழங்கினார். வேடுவரால் செய்யப்பட்ட நெய்வேத்தியமானது இன்றும் வீழிநாதரின் பாதத்தில் காட்சியளிக்கிறது. இதனால்தான் இந்த கோவிலை திருவீழிமிழலை என்று அழைக்கப்படுகிறது. பலன்கள்: இக்கோவிலுக்கு சென்று இறைவனை வழிபட்டால் திருமணத்தடை, குழந்தை பாக்கியம், கல்வியில் சிறந்து விளங்கலாம். வேண்டுதல் நிறைவேறியவர்கள் இறைவனுக்கும் அம்மனுக்கும் திருமுழுக்காட்டு செய்து புத்தாடை அணிவித்து பூஜைகள் செய்து நேர்த்திக்கடன் செய்து வருகின்றனர்.
இக்கோவிலை சென்றடைய கும்பகோணம் வந்து நாச்சியார் கோவில் வழியாக எருவாஞ்சேரி செல்லக்கூடிய வழியில் அமைந்துள்ளது.
இது போன்ற ஆன்மீக செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.